நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, விஜய் சேதுபதி மற்றும் நித்யா மேனனுடைய அசாத்தியமான நடிப்பில் வெளியிடப்பட்டிருக்கிற திரைப்படம் தாங்க தலைவன் தலைவி திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து பாண்டிராஜ் அவருடைய இயக்கத்தில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருக்குங்க. விஜய் சேதுபதி, நித்யா மேனன் வந்து ஒரு முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. குடும்ப கதையை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து சந்தோஷ் நாராயணன் தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காருங்க. இந்த திரைப்படம் வந்து ஜூலை மாதம் 25ஆம் தேதி வெளியாயிருந்துங்க. 2 மணி நேரம் 20 நிமிடம் தான் அந்த திரைப்படம். பெரிய போரிங் திரைப்படம் கிடையாதுங்க. ஆவரேஜ் ரீதியான ஒரு கலவையான விமர்சனங்கள் பெற்றாலுமே வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து குடும்பங்கள் ரீதியில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து இந்த வாரம் வந்து நீங்கள் பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை வந்து குடும்பங்கள் சேர்ந்து நீங்கள் பார்க்கணும்னா பார்க்கலாங்க. ஆகாச வீரரான விஜய் சேதுபதியும் பேரரசியாக வந்து நித்யா மேனன் இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. யோகி பாபு வந்து காமெடி வந்து கலக்கல் ரீதியில் இருக்குங்க. ரோஷினி ஹரிப்பிரியன், தீபா சங்கர், மைனா நந்தினி, செம்பன் வினோத் ஜோஸ், சரவணன், RK Suresh, காளி வெங்கட், அருள்தாஸ், வினோத் சாகர், சென்ராயன் இவங்களுடைய முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். சந்தோஷ் நாராயணனுடைய இசையமைப்பில் வெளியாகப்பட்ட சாங்குமே வந்து ரீசெண்டாக வந்து நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கப்பட்டுன்னு உங்களுக்குமே தெரியும். சந்தோஷ் நாராயணன் வந்து முன்னதாக வந்து 2025ஆம் ஆண்டில் ரெட்ரோ திரைப்படம் வந்து இயக்கியிருந்தார். அதனைத் தொடர்ந்து தலைவன் தலைவி அவருடைய இசையமைப்பில் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. வா வாத்தியார் திரைப்படமும் வந்து அவருடைய கைவரிசையில் இருக்கப்பட்ட திரைப்படமாக வந்து தற்போது இருக்குந்தாங்க நம்ம சொல்லியாகணும். முன்னதாக வந்து இவர் வம்சம் திரைப்படத்தில் வந்து இயக்கியிருந்தாலுமே மெரினா திரைப்படத்தின் மூலம் வந்து ஒரு சிறிய லெவலில் வந்து ஒரு டைரக்டராக வந்து கால் தடத்தை வந்து பதிச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து படமாக கேடி பில்லா கில்லாடி ரங்கா திரைப்படம் வந்து நல்ல ரீதியில் வந்து சிவகார்த்திகேயன் மற்றும் விமல் ரீதியில் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து அந்த டைரக்டர் வந்து கிடைக்கப்பட்டுங்க. அதனைத் தொடர்ந்து உங்களுக்கு தெரியும், அவர் இயக்கப்பட்ட திரைப்படம் வந்து கடைக்குட்டி சிங்கம் திரைப்படம், சிவகார்த்திகேயனோட நம்ம வீட்டு பிள்ளை திரைப்படம், சூர்யா நடிப்பில் வந்து எதற்கும் துணிந்தவன் திரைப்படம், இதனைத் தொடர்ந்து தலைவன் தலைவி திரைப்படம் வந்து தற்போது வெளியாக இருக்குதுங்க. குடும்பங்கள் கலந்து கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கக்கூடிய தலைவன் தலைவிக்கான டைரக்டர் பார்த்தீங்கன்னா பாண்டிராஜ் அவர் தாங்க. குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய டைரக்டரை வந்து பாண்டிராஜ் அவருடைய இயக்கத்தில் தாங்க நிறைய திரைப்படங்கள் வந்து வெற்றியை கொடுத்துருக்கு. அந்த ரீதியில் வந்து தலைவன் தலைவி திரைப்படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். இந்த திரைப்படத்தோடைய ஆரம்ப பட்ஜெட்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட வந்து 50 கோடி வரைக்கும் வசூல் சாதனை வந்து புரியறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. முதல் இரு தினங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்குங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா வேறு எந்த திரைப்படம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து காம்படிஷன் தலைவன் தலைவி திரைப்படத்துக்கு வந்து இல்லாதனால வந்து அந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக நல்ல ரீதியில் வந்து ஓடப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. தலைவன் தலைவி திரைப்படத்தை வந்து யாரெல்லாம் வந்து திரையரங்கில் வந்து டைரெக்டாக செஞ்சு பார்த்தீங்களோ அவங்க எல்லாம் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு. சத்ய ஜோதி ஃபிலிம்ஸ் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இந்த திரைப்படம் வந்து இன்னும் வெற்றி பெறதுக்கு வாழ்த்துக்கள் வந்து தெரிவித்து இந்த திரைப்படத்தை பார்த்தவங்க கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க எப்படி இருந்துச்சுன்னு.